எல்லாம் ரெடி தானே?
டேய் மாப்பிள்ள, அங்கே பாரு அவன் ஃப்ரெண்டு பண்ணுறத. நல்லா குடிச்சவன் கூட கம்முன்னு இருக்காடா. இந்த மோந்து பார்த்து அவன் பண்ணுற அளப்பட இருக்கு பாரு. வீடு பட்டு திருந்துட்டோம். உன் கூட இருக்கிறது என்னவோ எமர்ஜென்சி வார்டில் எமன் கூட இருக்கிற மாதிரியே இருக்குடா. பார்த்து ஓட்டுறான்னு சொன்னதுக்கு எப்படி ஓட்டியிருக்கான் பாருங்க. என்ன கண்ணு நீ வாமம் பட்டா பண்ணிட்டு இருக்க? ப்ராக்டிஸ் பண்ணாதானே வீடியோ எடுக்க நல்லாயிருக்கும்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
டேய் மாப்பிள்ள, சொன்னா கேளு, ஒழுங்கா வந்துடு. நம்மளுக்கு இது தேவையில்லாத வேலைடா. மாச கடைசி வேற பேனர் அடிக்க வேற காசு இல்லடா. ஏதாவது ஒன்று கடக ஒன்று ஆயிட போகுதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள. டே மாப்பிள்ள, சொன்னா கேளு, இதெல்லாம் பண்ணாத. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். சரி மாப்பிள்ள, எமர்ஜென்சி வார்டு ரெடியாக வச்சுக்கிறேன், சீக்கிரம் வந்து சேரு. இவனுக்கிட்ட எத்தனை தடவை தாங்க சொல்கிறது? கரண்ட்டில் கை வைக்கும் போது கம்முன்னு இருக்குன்னா கண்ட மேனிக்கு பண்ணுறானுங்க. கொஞ்ச நேரத்தில் பாடி பரலோக வரலாம் போயிட்டு வந்துடுச்சுடா.
நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ.
டேய் ரொம்ப பயமா இருக்குடா. பயப்படாம போ, நான் இருக்கேன். நீ இருப்பனா நான் இருப்பனா? அவ்வளோதானா, அவ்வளோதானே மாப்பிள்ள. கரெக்டாக மையப்புள்ளியில் வந்து நிப்பாட்டியிருக்கேன். இன்னும் 2 செகண்டில் என்ன ஆகிறான் பாரு.
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
மாப்பிள்ள எனக்கு நோவு பயமா இருக்குடா. அரைச்சி பயப்படாம போடா.
அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சுடா.
டேய் மாப்பிள்ள, எல்லாமே கரெக்டாக மாட்டேன். இந்த கொக்கி எங்கே மாட்டுறதுன்னு தெரியடா. ஐயோ
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
டேய் எனக்கு வேற தண்ணினா பயம்டா. அடச்சே, ஒன்றாகாது. இந்த பாறையை தாண்டி வராது தண்ணி. டேய் பயமா இருக்கடா. என்ன மாப்பிள்ள, என் காதலுக்காக உயிரே கொடுப்பண்ணுவேன், இந்த பூவை பறிக்க மாட்டியா?
டேய், அவன் செத்துட்டான்டா.
என்ன ஜெயிக்க யாரா இருக்கா? மாப்பிள்ள எல்லாமே நீ நல்லா தான் பண்ற, ஆனா ஜெயிக்க தான் மாட்டிக்கிற. என்னடா சொல்ற? டேய் மாப்பிள்ள, அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சு நீ எதுக்குடா இந்த கேம் எல்லாம்? இதெல்லாம் ஒரு கேமு. இதெல்லாம் சப்ப மேட்ட சால்ட் வாட்டர்னு உனக்கு என்ன ஆயிருக்கு பாருங்க. வீடு காலி பண்ண ஹெல்ப் பண்ணா பீரு வாங்கி கொடுப்பான்னு வந்தது தப்பா போச்சு.
டேய் மாப்பிள்ள, நல்லா டைட்டாக தான்டா கட்டியிருக்கேன். அப்படியா? எங்க நீ ஒரு தடவை பண்ணி காட்டு பார்க்கலாம். தளபதி, உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறேன், உங்கள் ஃபோனை கொடுங்க. ஃபோன் கீழே வந்துச்சுன்னா. ஹேய், பார்த்து உக்காரி, ஒயர்லாம் லூஸாக இருக்கு.
என்னையா லூசுங்கிற?
தப்பே இல்லடி, நீ லூசு தான். ஹேய் என்னடி வண்டி ஓட்டுற? காலை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணு. கஷ்டப்பட்டு உன்னை காப்பாற்றிருக்கேன், ஒரு thanks கூட சொல்ல மாட்டேங்கிறேன்.
Thank you. பைத்தியக்காரன் முடிய நல்லா குத்தி இழுத்து போட்டான். இவெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா?
எல்லா கேங்கையும் இந்த மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க, நல்லா போயிட்டு இருக்கிறத நாசம் பண்ணுறதுக்குன்னு.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என் மாப்பிள்ளை குறி பார்த்து அடிக்கிறதுல கில்லிங்க. என்ன மாப்பிள்ளை குறி வச்சிட்டியா? இப்போ பாரு. டே மாப்பிள்ள, எல்லா சவாரியும் பண்ணிட்டேன், கழுத சவாரி தான் பண்ணல. டே வேணாண்டா.
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
தலைவன் ஜாலி மூட்ல செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்துருக்கான், அது வேற மாதிரி ஆயிடுச்சு. டே மாப்பிள்ள, சும்மா தானே இருக்கேன், வாயேன் நான் வேலை செய்கிற ஆஃபீஸர்லாம் போயிட்டு வரலான்னு கூப்பிட்டாங்க. நம்பி போனதுக்கு டேய் சொன்னா கேள்றா, நான் எங்களை ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ணுறேன்? எல்லாம் ஒரு Fun தான் மச்சான்.
உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
என்ன மாப்பிள்ள தலையில கை வச்சு உட்காந்துருக்க, தலைவலியா? தலைவலியில இல்லடா, வேற வலி. அப்படி என்னடா பண்ண?
ஐயோ போச்சே.
என்ன மாப்பிள்ள சின்ன புள்ளத்தனமா, இதெல்லாம் ஒரு கேமா? தலைகீழ தானே குதிக்கணும், இப்போ குதிக்கிறேன் பாரு. இந்த சத்தமா பேசுறது சவால் வரத்தெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இப்ப பாரு வளைக்கிறேன் பாருன்னு எப்படி வளைச்சிருக்கான் பாருங்க. என்ன பால் மடிச்சா? ஹெல்ப் பண்ணு கேட்டா பண்ண போறேன், அவ்வளோ திமிரு. இப்ப பாரு நான் எடுக்கிறேன்
இவன் எடுக்கிறானா? நான் பாடுறா எப்படி எடுக்கிறேன்
அப்படின்னு இருக்கிற கடுப்பெல்லாம் காமிச்சிட்டாங்க. டே மாப்பிள்ள, உன் பாடி வெயிட்டுக்கு இந்த ட்ரெயின் தாங்காது, ஸ்டண்ட் பண்ணாதடா. ஐயோ காலில் வர தண்ணி படாம போனமே.
நீ ஒன்னும் கவலைப்படாதடா, நான் உன்னை தூக்குறேன்.
டே மாப்பிள்ள, உன்னை கடிச்ச நாய் இதுவாடா? அட இது இல்லப்பா.
அடச்சே, ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டானே. நண்பனாடா நீ.
நீ ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு டார்கெட்டோட பண்ணிக்கிட்டு இருக்கடா.
ஐயா, நாங்க போடாத ஆட்டமா ஆட்டமா தேரோட்டமா.
நல்லா இருக்க.
அடேய், என்ன வகை உயிரினே தெரியடா, அது கடல்ல விட்டு துறடா. கொஞ்ச நேரம் விளையாட்டு விட்டுறேன்பா. டே மாப்பிள்ள வேணாண்டா, சொன்னா கேள, அவன் ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்னான். ஆனா இருப்பா, இப்படியே இருந்தா எப்படி ட்ரிப்பு ஜாலியா இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதானே கலகலன்னு இருக்கும். டே மாப்பிள்ள, அல்டிமேட் சாரை நேரில் பார்த்துருக்கியா? இல்லைல்ல, பைக் ஓட்டியே பார்ப்பேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு. டே மாப்பிள்ள, 10 பழம் மேலே ஏற்றணும், ஓனருக்கு மிச்சத்தை வைடா. அதே ஏன்பா விட்டு வைக்கிறீங்க, நீங்களே எடுத்துருங்க. ஐயோ ஓனர் ஓடிட்டே. மாப்பிள்ள எங்க இருக்க? லிஃப்ட்ல தான்டா இருக்கேன், சீக்கிரம் வா. தோ வரேன் பாருன்னு எப்படி வந்திருக்கான் பாருங்க. ஏய், பைக்கை நல்லா ஓட்டுவல?
சூப்பரா ஓட்டுறான். அடடா, என்ன ஒரு ஆனந்தமா இருக்கு.
அது ஒன்றும் இல்லை, சூடாக தண்ணியை பிடிச்சி மூடி வச்சிருக்காங்க.
பொய் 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 பொய்.
ஏண்டா ரொம்ப நாள் ட்ரீட்டு கேட்டுருக்கீங்க, ட்ரீட்டு வைக்கலான்னு பார்த்தா சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறத பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போனால் பரவாயில்லைங்க, ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறானுங்க கேரி பேக்கில். இவனுங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவனுங்க நேம கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கேயாவது சும்மா இருக்கானா பாரு. இந்த நாயை குளிப்பாட்டுன்னு அந்த நாய் என்னை விட்டு போயிடுச்சு. இந்த நாய் என்னன்னா குளிக்க மாட்டேங்குதுன்னு புலம்பிலே இருந்தவனை.
நம்ம ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், பார்த்தா நம்மளுக்கே ஒன்று செஞ்சிடறாங்க.
ஏதோ சின்னஞ்சிறுசுங்க தனியாக இருக்குதுன்னு விட்டு போறானா பாரு, கூடவே இருக்கான்னு என்ன பண்ணியிருக்கான் பாருங்க.
லாரியில ரெட்ட டயர் இருக்கும்ல, அதுக்கு இடையில சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிப்போச்சு என் கதை.
ஃப்ரெண்டுன்னு வேலைக்கு சேர்த்தே தப்பா போச்சு. ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறான், எல்லா வேலையும் நம்மளே செய்யணும்.
அப்படின்னு புலம்பினே வேலையை பார்த்துக்கிறாங்க.
வன்மம் வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
நார்மலாகவே சீனை போடுவான். இதில் சுற்றி பொண்ணுங்க வரக்கு என்னென்னலாம் பண்ண போறான்னு பார்த்தா என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. அடோ பாவி, எவ்வளோ பெரிய மீன்றா மாப்பிள. வெட்டினா தலை எனக்கு. அட இருடா மாப்பிள, வெட்டினா இல்லை கட்டினா, நீ பிடிச்சது மீன் இல்லடா துணியை.
சுட்டா தலை எனக்கு.
சரி, முதல்ல நீ இவனை சுட்டினா இவன் தலை எனக்கு.
என்ன வண்டி போக மாட்டேங்குது? கல்யாணம் பண்ணா மட்டும் பத்தாதடா, ஓட்ட கற்றுக்கணும். டேய், எதை எது கூடா கனெக்ட் பண்ணிட்டு இருக்க? இப்போ பாரா வண்டியை எப்படி ஓட்டுறேன்னு. ஒரு கை வையா சீக்கிரம் போயிடும் அப்படின்னதுக்கு வச்சானுங்க பாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
டே மாப்பிள்ள, இன்ஃபர்மேஷன் கரெக்டு தானே? இந்த வீட்டில் தான்டா பால் வந்துச்சு. அட ஆமாடா. டேய், ஏதாவது வில்லங்க வர இடத்துலயே என்ன இறக்கி வேலை பார்க்குறீங்க அப்படின்னு நண்பன் மேலே நம்பிக்கை வச்சு உள்ளே போனவனுக்கு என்ன நடந்திருக்கு பாருங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.